ஆதாம் செய்த பாவம் என்ன? தேவன் தந்திரமா செயற்படக்கூடியவர். தேவனுடைய இருதயத்துல ஏதோ ஒரு கள்ளத்தனம் இருக்கு.
சார் உங்களோட கண்ணாடியை மாத்துங்க சார்.
அன்பான யாவருக்கும் சமாதானம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவரும் தரிசிக்க முடியாது. இந்த வார்த்தையை நம்ம பல தடவை பல கோணங்களில் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த வார்த்தையை குறித்து நம்ம புரிஞ்சு வச்சிருந்த புரிதல் என்னென்னா, நம்மகிட்ட பரிசுத்தம் இல்லைண்டா தேவன் நம்மளை தேடி வர மாட்டார், அல்லது தேவன் நம்மளை தரிசிக்க மாட்டார், கடவுள் நாம் பாவம் செய்கிற பொழுது நம்மளை விட்டு தூரம் போயிடுவார் என்ற விதமாக தான் நாங்கள் இந்த வார்த்தையை இதுவரைக்கும் புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆதாம் வந்து முதல் முதலாக பாவம் செய்கிறார். ஆதாம் ஏவாள் பாவம் செய்கிறாங்க. பாவம் செய்த போது இந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சு கொண்ட விதத்தில் பார்த்தா தேவன் வந்து ஆதாம் ஏவாளை தேடி வந்திருக்கக்கூடாது, தேவன் ஏதேனுக்குள்ளேயே வந்திருக்கக்கூடாது. அவர் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரையும் தரிசிக்க முடியாதுன்னு சொன்னால் ஆதாம் ஏவாள் பாவம் செய்தபோது தேவன் அவங்கள விட்டு விலகி போயிருக்கணும். ஆனால் அங்கே நடக்கிற சம்பவம் வேறு விதமாக இருக்குது. அவங்க பாவம் செய்த பிறகும் தேவன் அந்த இடத்துல ஆதாம் ஏவாளை தேடி வருகிறார். தேவன் ஆதாம் ஏவாளை தேடி வந்து அவங்கள விசாரிக்கிறதுக்காக அங்கே வார. ஆனால் ஆதாம் ஏவாள் தான் தேவனை விட்டு தூரமாக போய் ஒளிஞ்சு கொள்கிறாங்க. அப்போ இந்த வசனத்துடைய ஆழம் என்னன்னா, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்கிறதுல நமக்குத்தான் பிரச்சனை இருக்கு ஒழிய தேவனுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்முடைய பாவங்கள்னால, நம்முடைய மீறுதல்கள்னால நாம தேவனை தரிசிக்க முடியாத இடத்துக்கு நம்முடைய இருதயத்தை கொண்டு போயிடுறோம். ஆனால் தேவன் நம்மளை தேடி வர்றவராக தான் இருக்கிறார். இங்கே கேள்வி என்னன்னா, ஆதாம் செய்த பாவம் என்ன? ஆதாம் பாவம் செய்துட்டார் என்று நமக்கு தெரியும். ஆதாம் செய்த பாவம் என்ன? நிறைய நேரத்தில் நிறைய விதமாக அதையும் நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆதாம் செய்த பிரதானமான பாவம், பிசாசு சொன்ன ஒரு பொய்யை ஆதாம் நம்பினார். ஏவாள் மூலமாக ஆதாமுக்கு வந்த ஒரு செய்தியை அப்படியே பிசாசுட்டு வந்த செய்தியை அவங்க நம்பினாங்க. அந்த பொய் என்னன்னா, பிசாசு வந்து சொல்லுது, தேவன் இந்த குறிப்பிட்ட கனியை நீங்கள் சாப்பிட்டா அவரை போல நீங்கள் மாறிடுவீங்கன்றதுக்காக உங்களை சாப்பிட வேணாம்னு சொன்னார்ன்னு சொல்லுது. இந்த விஷயம்தான் இங்கே முக்கியம். தேவன் வந்து இதை ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்றாருண்டா, அவரை போல மாறிடுவீங்க அப்படின்னா தேவனுடைய இருதயத்துல ஏதோ ஒரு கள்ளத்தனம் இருக்கு, அல்லது ஏதோ ஒரு உண்மையை மறைச்சி நீங்க அவரை போல மாறிடுவீங்கன்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு சொல்லாம ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை செய்கிறார். ஆகவே தேவனை குறித்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தை ஆதாம் ஏவாளுக்குள்ள அவன் கொண்டு போறான். இந்த தப்பான கண்ணோட்டத்தை ஆதாம் ஏவாள் நம்பினது தான் அவங்க செய்த பிரதானமான பாவம். தேவன் நல்லவர் என்கிறத நம்பாம தேவன் தந்திரமா செயற்படக்கூடியவர், தேவன் சில விஷயங்களை செய்து நீங்க அவரை போல வந்துட்டா அவருக்கு பிரச்சனை, அவருக்கு ஈக்குவலா உங்களை பார்க்கறதுக்கு அவர் ரெடி இல்லை என்ற விஷயத்தை கொண்டு வந்து அவன் போடுறான். ஆனா வசனம் சொல்லுது என்னென்றால், மனிதனை படைக்கும் பொழுதே அவர் தன்னுடைய சாயல்ல படைத்தார் என்று. தன்னுடைய பிரதிபலிப்பா படைக்கப்பட்ட மனுஷன் பிசாசு சொன்ன பொய்யை நம்புகிறான், தான் தேவ சாயல்ல இல்லை என்றது. ஆகவே தேவனை குறித்து பிசாசு சொன்ன அந்த பொய்யான விஷயம், தப்பான விஷயம், தேவனை குறித்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தை பிசாசு அவங்களுக்கு கொடுக்குறான். அந்த கண்ணோட்டத்தை அவங்க நம்பினதுதான் அவங்க செய்த பிரதானமான பாவம்.
கிறிஸ்து வரும் வரைக்கும் ஆதாம் பார்த்த கண்ணாடியினால தான் இந்த மனுக்குலமே பார்த்து கொண்டிருந்தது. கிறிஸ்து வந்து பிதா வந்து நல்ல தகப்பனாயிருக்கிறார், அவர்கிட்ட இருந்து நன்மையை தவிர வேறொன்றுமே வராது என்று காண்பித்தார். கடவுளை நம்மளுக்கு யார் என்று அவர் காண்பித்தார் என்றால் நல்ல ஒரு தகப்பனா காண்பித்தார். மனித குலம் வந்து அவரை பார்த்த அந்த கண்ணாடி, ஆதாம் பார்த்த அந்த பார்வையில இருந்து பார்க்காம கிறிஸ்து வந்து அவரை தகப்பனா காண்பித்த அந்த கண்ணாடியிலிருந்து பார்க்க தொடங்கணும். நம்ம ஆதாம் பார்த்த கண்ணாடியால தான் முழு மனுக்குலமும் பார்க்குது. அந்த கண்ணாடியில தான் மதவாதிகளும் அரசியல் தலைமை பீடங்களும் பார்க்க தொடங்குறாங்க. அதனால கிறிஸ்து வந்து சொன்னதை, பிதா வந்து தகப்பனா இருக்கிறாருன்றத அந்த கண்ணாடியின் ஊடாக இவங்களால அதை பார்க்க முடியல. கிறிஸ்து சொன்னதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாம போனது. ஏனென்றா அவங்க கடவுளை குறித்த பார்த்த ஒரு பார்வை ஒரு விதத்தால கிறிஸ்து வந்து சொன்ன பிதாவை மக்களுக்குள்ள அவங்களுக்கு கொண்டு போக இல்லாம போனது. ஏனென்றா கடவுள் என்றா இப்படிப்பட்டவர் தான் என்ற ஒரு பயத்தை மக்களுக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க. அந்த பயத்தை வச்சு மக்கள் அவங்க ஆட்சி செய்து கொண்டாங்க.
இயேசு வந்து இந்த கண்ணாடியை மாத்துறார். அதாவது இதுவரைக்கும் கடவுளை ஒரு பொல்லாதவரா, மோசமானவரா, தீமை செய்கிறவரா பார்த்து கொண்டிருந்த இந்த உலகத்துடைய பார்வையில இருந்து, இல்லை கடவுள் நல்லவர் என்ற கண்ணாடியை போட்டு பாருங்க, இந்த நல்லவர் என்ற கண்ணாடினால நீங்க பார்த்தா தான் கடவுளுடைய சரியான சுயரூபத்தை நீங்க காண முடியும்னு சொல்லி அவர் வந்து கடவுளுடைய சுயரூபத்தை நமக்கு பிரதிபலித்து காண்பித்து கடவுள் யார் என்றா காட்டுறார். அவரை பிதாவா காண்பிக்கிறார், அவர் நல்லவர் என்று காண்பிக்கிறார், அவர்கிட்ட இருந்து நன்மை மட்டும்தான் வருமென்றதை காண்பிக்கிறார். ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மதவாதிகளாலையும் அரசியல் தலைமைப்புறங்களாலையும் மக்களை ஆளுகை செய்கிறதற்காக, கட்டுப்படுத்துறதற்காக இந்த கடவுளை குறித்த பயத்தை வைத்து தான் நடத்தி கொண்டிருந்தாங்க. அவங்க இந்த பயத்திலிருந்து அவங்கள நடத்தி கொண்டிருந்தவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்த உடனே தங்களுடைய அஸ்திவாரங்கள், மத அஸ்திவாரங்கள் அல்ல அரசியல் அஸ்திவாரங்கள் அசைக்கப்பட்டு மக்கள் மாறிடுவாங்க என்ற பயத்தினால அவங்க இதை எதிர்க்க தொடங்குறாங்க. பிதாவை வந்து இயேசு அவ்வளவு தெளிவா ஒரு நல்லவராக காண்பிக்க முடிந்ததுக்கான ஒரு காரணம் யோவான் 1:18 சொல்லப்படுறது போல அவர் பிதாவுடைய மடியிலிருந்து வெளிப்பட்டார். பொதுமொழிபெயர்ப்பு வேதாகமம் சொல்லுகிறது, அவர் பிதாவுடைய நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்து வெளிப்பட்டார். ஆகவே பிதாவுடைய மடியிலிருந்து அவருடைய மார்புக்கு நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்து அவரை அனுபவித்த ஒருவரால் மட்டும்தான் பிதாவை பிரதிபலிக்க முடிந்தது, பிதாவை காண்பிக்க முடிந்தது. ஆக இயேசுவால மட்டும்தான் பிதா நல்லவர்ன்றதை தெளிவாக இந்த பூமியில காண்பிக்க முடிஞ்சது. அதனாலதான் இயேசு அதை சொல்லும் பொழுது அந்த அனுபவம் இல்லாதவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். ஆகிய பல வருஷங்களாக பல காலங்களாக கடவுளை குறித்த தப்பான கண்ணோட்டத்தில் வளர்ந்த நம்மட்டையும் கடவுள் நல்லவர், அவற்றை நல்லது மட்டும்தான் வரும், அவற்றிலிருந்து எந்த தீமையும் வராது, நம்மை சுற்றி நடக்கிற எந்த தீமைக்கும் அவர் காரணம் இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய இருதயத்துக்கு அதை நம்ப கடினமாக இருக்குது. ஆனால் இயேசு காண்பித்ததைப் போல அந்த அன்புல இருந்து நாம் பிதாவை பார்க்க தொடங்கும் போது பிதா நல்லவர் என்கிறத நாம் நம்ப தொடங்குவோம். ஆதாம் செய்த அந்த பாவத்திலிருந்து, அந்த பாவத்துடைய வேர்ல இருந்து, அந்த பாவத்தின் மனநிலையிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டு பிதாவை இன்னும் அறிய தொடங்குவோம்.
இயேசு வந்து மனுகுலத்தை மீட்ட பிறகும் மனுகுலம் வந்து கிறிஸ்து பார்க்கிற கண்ணாடியால பார்க்காம அவங்க ஏற்கனவே பார்த்த ஒரு கண்ணாடியால பார்க்க தொடங்கும் பொழுது சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் அவங்களுக்கு தண்டனையாகவும் நியாய தீர்ப்பாகவும் மாறுது. ஆனா கிறிஸ்து காண்பித்த அந்த கண்ணாடியிலிருந்து பிதாவை பார்க்கும் பொழுது பிதா எப்பவும் நல்லவர் என்றதை நம்ம அறிய தொடங்குவோம்.
இப்படிப்பட்ட பார்வை தான் நம்மளை தேவன்கிட்ட நெருங்க விடாம பண்ணுது இந்த நம்பிக்கை. அதாவது ஆதாம் நம்பின அந்த பொய்யுடைய நம்பிக்கை, கடவுள் பொல்லாதவர், கடவுள் தண்டிக்கிறவர், கடவுள் நியாயம் தீர்க்கிறவர் என்கிற அந்த விஷயம் அந்த விஷயம்தான் நம்மளை வந்து என்ன செய்யுதுண்டா கடவுளை நெருங்கி போக விடாம பண்ணுது. கிறிஸ்து வந்து அந்த விஷயத்தை மாற்றிட்டார். கிறிஸ்து வந்து கண்ணாடியை மாற்றிட்டார், பிதாவை நல்லவராக காண்பிச்சிட்டார். ஆனால் நம்முடைய ஆள் மனசு நம்பிட்டு இருக்கிற இந்த பழைய நம்பிக்கை, கடவுள் பொல்லாதவர், நம்மளை சுற்றி நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் அவர்தான் காரணம், நமக்கு ஒரு வருத்தம் வந்தாலும் சரி, ஒரு விபத்து வந்தாலும் சரி, ஏதோ ஒரு சின்ன தலையடி வந்தாலும் கடவுள் செய்துட்டாரோ, கடவுள் தண்டிச்சிட்டாரோன்ற இந்த கண்ணாடியை மாற்றணும். இந்த கண்ணாடியை மாற்றிட்டார் இயேசு வந்து இந்த கண்ணாடியை மாற்றிட்டார். ஆனால் அதை நம்மட மனசு இன்னும் மாற்றாத பொழுது கடவுளை நாமளும் ஒரு தண்டிக்கிறவராக, ஒரு பொல்லாதவராக, ஒரு நியாயம் தீர்க்கிறவராக நாம் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருப்போம். அதனால அவற்றை இருந்து வர்ற அன்பை நம்மளால சுவைத்து கொள்ள முடியாம அன்றைக்கு ஆதாமேவாள் என்ன செய்தாங்களோ, கடவுள் அவங்கள தேடி வந்த பொழுது, கடவுள் அவங்களோட உறவாட வந்த பொழுது கடவுளை பார்க்க முடியாமல் ஓடிப்போய் ஒளிந்து கொண்டது போல நாம ஓடிப்போய் ஒளிந்து கொள்கிறோம், நாம் தூரமாகி போய்விடுகிறோம். ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது என்கிறது ஆதாமுக்கு வந்த இருதயம், ஆதாமுடைய மனநிலை. அவன் ஓடிப்போய் ஒளிந்ததைப் போல, ஏவாள் ஓடிப்போய் ஒளிந்ததைப் போல நாமளும் என்ன செய்கிறோம் என்றா ஓடிப்போய் ஒளிந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, கடவுள் நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிறவர், கடவுள் நம்மளை அன்பு செய்கிறவர், எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளை தேடி வந்து அரவணைக்கிறவர், அவர் நல்ல பிதா என்கிறத இயேசு காண்பித்த அந்த லென்ஸில், அந்த கண்ணாடியில அவரை பார்க்க தொடங்குற பொழுது நாம பிதாவையும் இயேசுவையும் பரிசுத்தாவியானவரையும் அறிந்து கொண்டு அந்த திருத்துவத்துற உறவுக்குள்ள போறதுக்கு அது நமக்கு உதவி செய்யும்.
மனிதன் வந்து தன்னுடைய ரியல் டிசைன், நிஜமான வடிவமைப்பை விட்டு வெளியில போகிறான். ஜீவன்ல பங்கேற்று நித்தியமாகவே மாமிசத்தில் வாழ வேண்டிய மனுஷன் வந்து பல போராட்டங்களோட அவன் வந்து மரணத்தை சந்திக்கிறான். அவன் மரணத்தை எப்படி சந்திக்கிறான், ரியல் டிசைனை விட்டு வெளியே போறண்டா என்ன என்று நம்ம பார்ப்போம்.
அது வந்து எப்படி என்றா, இப்போ மீன் இருக்கு தானே, மீன் வந்து படைக்கப்பட்டது தண்ணியில் வாழ்றதுக்காக. அதோடைய ரியல் டிசைன் வந்து அது தண்ணியில் இருக்கும் வரைக்கும் தான் அது ஜீவனோட இருக்கும், அதுக்கு உயிர் இருக்கும். மீன் வந்து சொல்ல முடியாது என்னால் தண்ணியில் மட்டும் வாழ முடியாது, நான் வெளியிலையும் வாழலாம்னு சொல்லி அந்த தண்ணியை விட்டு மீன் வெளியில் வந்து வாழுமாக இருந்தால் மீனால் குறிப்பிட்ட கொஞ்ச நேரம் மட்டும்தான் வாழ முடியும். அதுக்கு பிறகு அது மரணத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அதை மாதிரி பிதா குமாரன் பரிசுத்தாவி என்ற அந்த திருத்துவத்துடைய உறவுக்குள்ள அவங்களோட நன்மையில பங்கேற்று அவங்களோட ஜீவனில் பங்கேற்று வாழ வேண்டிய நாம நம்ம அந்த ரியல் டிசைனில் இருக்க வேண்டிய நாம அந்த டிசைனை விட்டு வெளியில வாரம் அல்ல அந்த உறவை விட்டு வெளியில வாரம்னு சொல்லி வெளியில வருவோமாக இருந்தால் நாங்கள் மரணத்தை சந்திக்க வேண்டி இருக்கும்.
ஆகவே அந்த உறவு தான் நமக்கு ஜீவன். அவரை குறித்து நமக்கு இருக்கிற நம்பிக்கை தான் நமக்கு ஜீவன். அவரை நல்லவராக பார்த்து அவரை நல்லவராக பார்க்கிறன்றதை விட அவரை உண்மையான ரியல் டிசைனே நல்லவர் என்ற இருக்கிறார். அந்த நல்லவராக இருக்கிறார் என்ற அந்த கண்ணாடியில இருந்தே அவரை பார்த்து அவங்க இந்த உறவுல இருக்கும் வரைக்கும் நம்ம ஜீவனில் நிற்க முடியும். அதை விட்டு வெளியில வரும் பொழுது நாம் அந்த மீன் மரணத்தை சந்திக்கிறது போல மரணத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். இதைத்தான் மனித குலம் இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இயேசு வந்து அந்த விஷயத்தை மாத்திட்டார், அந்த கண்ணாடியை மாற்றி போட்டுட்டார். ஆனால் ஆள் மனசு பல வருஷங்களாக, பல தசாப்தங்களாக, பல நூற்றாண்டுகளாக, 1000 ஆண்டுகளாக இதை நம்பிட்டு இருந்ததுனால அந்த நம்பிக்கையிலிருந்து வெளியில வர்றதுக்கு கஷ்டமா இருக்கு. இதுக்கு யார் தடையா இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் மதமும் அரசியல் தலைமை பீடங்களும் தான் இதற்கு தடையா இருக்கிறாங்க. ஏனென்றால் அரசியல் அஸ்திவாரங்களும் மத அஸ்திவாரங்களும் இந்த நம்பிக்கையை விட்டு மாற்றப்படும் பொழுது அவங்களுடைய ராஜ்யம், அவங்களுடைய அஸ்திவாரங்கள் அசைக்கப்பட்டு விடும் என்ற பயத்தினால இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இன்னும் கடவுளை ஒரு பொல்லாதவராக, நியாயம் தீர்க்கிறவராக, தண்டிக்கிறவராக காண்பிக்கிறதிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இயேசு காண்பித்த கண்ணாடியில நம்ம பிதாவை பார்க்க தொடங்கும் பொழுது, அந்த உறவுக்குள்ள நம்ம போகும் பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்க முடியும். அந்த ராஜ்யத்துடைய சாயல், அந்த தேவனுடைய ராஜ்யத்துடைய சாயல் இந்த பூமியில வரும். ஏனென்றால் கடவுள் நல்லவர் என்று பார்க்கிற ஒரு கூட்ட ஜனம் எழும்பும் பொழுது, இயேசு கடவுளை பார்த்தது போல கடவுளை பார்க்கிற மக்கள் எழும்பும் பொழுது அங்கே அன்பின் ராஜ்யம் வரும். அப்ப அன்பாய் கடவுளை பார்க்கிறவர்கள் அன்புள்ளவர்களாய் மாறுவார்கள். ஆகவே இந்த மதங்கள் சொல்லுகிறது போல அல்லது அரசியல் சொல்லுகிறது போல கடவுளை பார்க்காமல் ஒருவரை ஒருவர் நேசிக்கிற ஒரு கூட்டம் எழும்ப தொடங்கும். அந்த சமூக கட்டமைப்புக்குத்தான் இயேசு நம்மை வழிநடத்தி சென்றார். அதற்காகத்தான் நாம் இப்போ என்னென்னா நம்ம கடவுளை குறித்து பார்க்கிற அந்த கண்ணாடியை மாற்றணும்.
மனிதனுடைய தீர்மானம், அதாவது யாருன்னு சொன்னா அந்த ஆதாம் ஏவாள் எடுத்தாங்களே, அவங்களுடைய தீர்மானம் வந்து மனித குலத்தில இருந்து எடுத்த தீர்மானம் வந்து திரியத்துல வந்து எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல. அவங்களுடைய தீர்மானமும் திரியத்துல மாற்றத்தை கொண்டு வரல. அவங்களுடைய தன்மையும் திரியத்துடைய தன்மையும் மாறல. வீழ்ச்சியினால வந்து மனிதனுடைய பார்வை தான் மாறி சொல்லிய தேவன் எப்பயுமே மாறல, மாறாதவரா அவர் இருக்கிறாரு. மத்தேயு 11:27 சொல்லுகிறபடி, பிதாவை குமாரனும் குமாரன் பிதாவையும் அறிஞ்ச விதமா யாருமே அறிஞ்சதில்லை. ஆகவேதான் நாம இயேசு அறிஞ்ச விதமா பிதாவை நாம அவருடைய பார்வையிலிருந்து பார்க்கவும் அறியவும் தொடங்க வேண்டும்.
ஆகவே நம்முடைய பார்வை கடவுளை குறித்த நம்முடைய பார்வை இயேசுவின் கண்ணோட்டத்தில் மாறலண்டா அதை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டியது முக்கியம். இயேசு எப்படி பிதாவை பார்த்தாரோ, இயேசு எப்படி பிதாவை அனுபவித்தாரோ, இயேசு பிதாவை எப்படி வெளிப்படுத்தினாரோ அந்த விதமாக பிதாவை நம்ம பார்க்க வேண்டியதுதான் முக்கியம். ஏனென்றால் பிதாவிட்ட இருந்து வெளிப்பட்டவர், பிதாவை முகமுகமாய் அறிந்தவர், பிதாவுடைய முழு சுபாவத்தையும் தெரிந்தவர். அவர் பூமிக்கு வந்து திரும்பவும் அந்த பிதாவை அறிந்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆக அந்த கண்ணோட்டம் இல்லாம வேற யார் சொல்லுகிற விதமாக, யார் சொல்லித்தந்த விதமாக, யார் அனுபவித்த விதமாக கடவுளை நாங்கள் அனுபவிக்கவோ அறியவோ வெளிப்படும் பொழுது கடவுளை குறித்து தப்பாக அறிய தொடங்குவோம். தப்பாக அறிய தொடங்கும் பொழுது நாம கடவுளை குறித்து அறிய வேண்டிய விதத்தில் அறியாததுனால நாம் கடவுளை விட்டு தூரமாய் போவோம். என்ற அங்கே பயம் இருக்கும். கடவுள் என்றால் தண்டிக்கிறவர் என்று பார்ப்போம். அவருடைய அன்பை, அவருடைய நேசத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அவருடைய அன்பை நேசத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாததுனால அவருடைய அன்பையும் நேசத்தையும் நம்மால் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாமல் மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறவர்களாகவும் சபிக்கிறவர்களாகவும் தண்டிக்கிறவர்களாகவும் நாம் மாறிப்போவோம். ஆகவே நாம் யார் என்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு கடவுள் யார் என்றதை கண்டுபிடிக்கணும். கடவுள் யார் என்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இயேசு பிதாவை, கடவுளை நமக்கு காண்பித்த அந்த கண்ணாடியில அவரை பார்க்க தொடங்கணும். இப்ப நம்முடைய வாழ்க்கை மாறும். அதாவது நாம மாறினதுனால அவர் மாறல, நாம் அவரை தப்பா பார்க்கறதுனால அவர் தப்பானவர் கிடையாது, அவர் அப்படியே இருக்கிறார். நாங்க தான் மாற வேண்டியிருக்கு. இதை நம்ம உணர்ந்து கடவுளை குறித்த அறிவுல வளரும் பொழுது பிதா எப்பொழுதும் நல்லவராக இருக்கிறார். அவர்கிட்ட இருந்து நல்லதை தவிர வேற ஒன்றும் நமக்கு வராதுன்றதை நாம் ஆணித்தனமாய் அனுபவிக்க முடியும்.
யோவான் 5:39 சொல்லுகிறபடி,
அதாவது வேத வசனங்கள் எல்லாமே பைபிள்ல வந்த பரிசுத்தவான்கள் எல்லாருமே சொல்லுகிற விஷயம், எழுதப்பட்ட விஷயம் எல்லாமே நம்மளை கொண்டு போய் இயேசுவிடம் விடுகிறதா. அதாவது அது அர்த்தம் என்னன்னு பார்ப்போம்னா, இது எல்லாமே நம்மளை இயேசுகிட்ட கொண்டே விடுகுது. இப்ப நம்ம அங்க இருந்து இயேசு காண்பித்த கண்ணாடியினால பிதாவை காண்பிக்கணும். சில நேரங்கள்ல அந்த வார்த்தைகளை டிரெக்டா அல்ல சொல்லப்பட்ட நபர்களுடைய அனுபவத்திலிருந்து நாம பார்க்கும் பொழுது அந்த வீழ்ச்சியின் மனநிலையிலிருந்து அவங்க இயேசு வருகிறதற்கு முதல் பேசிய சில காரியங்கள் நம்மளை கொண்டு போய் பிதாவை வேற மாதிரி காண்பிச்சிடும். ஆக இயேசு பார்த்தது போல, இயேசு பார்க்கிறது போல, இயேசு அனுபவித்தது போல, இயேசு காண்பித்த கண்ணாடியில பிதாவை நல்லவர் என்று பார்க்கிற ஒரு பார்வை நமக்கு முக்கியம்.
இப்ப நாங்க இதெல்லாம் உங்களுக்கு என்னத்துக்கு சொல்றோம்டா சார், உங்களோட கண்ணாடியை மாத்துங்க சார்.
<laughs>